வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் ரெண்டாவது முறையாக ஒரு விடயம் தொடர்பில் பார்க்க இருக்கிறோம். என்னன்னு சொன்னால், இலங்கை அரசாங்கத்தால் குறிப்பாக உயர்கல்வி அமைச்சால முதல் முறையாக ஒரு ஸ்காலர்ஷிப் கால் பண்ணியிருக்கிறேன். இலங்கையில் 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 2025 ஜனவரியில் ரிசல்ட்ஸ் வெளிவந்த மாணவர்கள் வெளிநாடுகளில் போய் தங்களுடைய பட்டப்படிப்பை பூர்த்தி செய்கிறதுக்கு, அதாவது அண்டர் கிராஜுவேட் டிகிரியை முடிக்கிறதுக்கான பூரணமான ஸ்காலர்ஷிப்பை இலங்கை அரசாங்கம் வழங்க போகுது. இதற்கான முடிவு திகதி செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதியா இருக்குது. இது ஒரு புதிய செயற்திட்டம். அதாவது இதுவரை காலமும் இவ்வாறான ஒரு செயற்திட்டம் இல்லாத இடத்துல இலங்கை கவர்மெண்டே அந்த ஸ்காலர்ஷிப்பை வழங்கி பிள்ளைகள் போய் அங்க படிச்சுட்டு திரும்பி வந்து இலங்கையின் அபிவிருத்திக்கு அவர்கள் வேலை செய்யணும் என்ற நோக்கத்தோட இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில அவைலபிள் இல்லாத புதிய துறைகள்லையும் சர்வதேச தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களையும் படித்து நல்ல ஒரு டிகிரியை பெற்றுக்கொள்ளணும் என்றதுதான் முக்கிய நோக்கமா இருக்குது. இதுல நாங்கள் முக்கியமா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 கோடி வரைக்குமான ஸ்காலர்ஷிப்பை கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண இருக்குது. இதுன்ற ப்ராசஸ், இதை விண்ணப்பிக்கிறதுல கணக்கு பேருக்கு சில சந்தேகங்கள் என்னோட தொடர்பு கொண்டு கேட்டிருந்தீங்கன்னா, இதுல 2-3 விஷயங்கள் மிக முக்கியமான விடயங்களா இருக்கு. ஏன் நாங்கள் இதை கூட கதைக்கிறோம் என்று சொன்னால், இந்த நடைமுறைகளை குறிப்பாக பூர்த்தி செய்யக்கூடியது ஏற்கனவே படித்த பெற்றோரை கொண்ட பிள்ளைகள், அதாவது ஒரு எடியூகேட்டட் சொசைட்டில இருந்து வர்ற பிள்ளைக்கு ஈஸியா இதை அப்ளை பண்ணலாம். ஆனால் அன்எடியூகேட்டட் சொசைட்டில இருந்து வரக்கூடிய ஒரு லேபர் மகன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் என்ற எண்ணத்தோட தான் நாங்கள் இதை கூட பதிவு செய்கிறோம். அப்ப இந்த தகவல் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. யாரா இருந்தாலும் ஏஎல்ல 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு ஏதாவது ஒரு பிரிவுல தோற்றி ஏதாவது ஒரு 3 பாடங்கள்ல சித்தி, அதாவது கட்டாயம் இவங்க இப்ப ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் தான் வந்திருக்கணும் வேண்டி இல்லை. நீங்க ரேங்க் பின்னால இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நீங்க அப்ளை பண்ணலாம். அவங்க உங்களோட சர்ஸ்கோரை வச்சுக்கொண்டு உங்களை எவாலுவேட் பண்ண போறது இல்லை. சர்ஸ்கோரும் ஒரு கம்போனண்டா இருக்குமே ஒழிய அது மட்டும் இங்கே தாக்கம் செலுத்த போறது இல்லை. இதுல முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல முக்கியமான விடயம், நீங்க எந்த நாட்டில் இருக்கிற எந்த கேம்பஸ்ல என்ன கோர்ஸ் படிக்க போறீங்க என்றதை நீங்க தெரிவு செய்யணும். இதை தெரிவு செய்யல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், அந்த பல்கலைக்கழகம் சர்வதேச தரவரிசையில 500 பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஒன்றா இருக்கணும், முதலாவது விடயம். ரெண்டாவது, அந்த கற்கை நெறி மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் வெப்சைட்ல காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த நோட்டீஸ்ல இருக்கக்கூடிய சில துறைகளுக்குள்ள இருக்கணும் அந்த கற்கை நெறி. இப்போ உதாரணத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கலாம், மரைன் இன்ஜினியரிங் படிக்கலாம், இப்படியான முக்கியமான அபிவிருத்தி அடைந்து வர்ற துறை சார்ந்த கற்கை நெறியா இருக்கணும். சரி, மூன்றாவது விஷயத்துக்கு போனோம்னு சொன்னா, இந்த கற்கை நெறி நீங்க படிக்கிற அந்த டிகிரி இலங்கையில ஏற்கனவே இருக்கக்கூடிய சில ஸ்தாபனங்கள், உதாரணத்துக்கு இன்ஜினியரிங்குக்குரிய அவங்களோட வேலிடிட்டிக்குரிய ஆர்கனைசேஷன், அதே மாதிரி ஸ்ரீலங்கன் மெடிக்கல் கவுன்சில், இப்படியான நிறுவனங்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கற்கை நெறியாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஓகே, இது மூன்று அடிப்படையிலையும் நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த கற்கை நெறியையும் பல்கலைக்கழகத்தையும் தெரிவு செய்யணும். இதை நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணியே நீங்க ஐடென்டிஃபை பண்ணலாம். பட் இதுல முக்கியமான ஒரு நாலாவது விஷயம் இருக்குது. இந்த ஸ்காலர்ஷிப் மேக்சிமம் உங்களோட டியூஷன் ஃபீஸ், அதாவது நீங்க அந்த கேம்பஸ்ல படிக்கிற கேம்பஸ் ஃபீஸஸ், அங்க தங்குறக்குரிய வசதி, சாப்பாட்டுக்குரியது, ஹெல்த் இன்சூரன்ஸ், ட்ராவலிங் கிளைம் எல்லாமே வரப்போறதால உங்கள்ட மொத்தமா நீங்க அந்த 4 வருஷம் படிக்கிற கற்கை நெறிக்கான கட்டணம் 2 கோடிக்கு உள்ளே இருக்கணும். 2 கோடியை விட அதிகமான தொகையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ல சில சிக்கல்கள் வரலாம். அப்ப குறிப்பா இதுல கவனம் செலுத்துங்க. ஓகே, அப்படி என்றைக்கு நீங்க தெரிவு செய்யற நாடும் அந்த 2 கோடிக்கு செலவழிக்கக்கூடிய பணப்பெருமதியுடைய நாடா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க யூகேயை தெரிவு செய்யறதுல சில சிக்கல்கள் இருக்கும். யூகேல உங்களோட எக்ஸ்பென்சஸ் நார்மலா பார்த்தோம்னா 2 இயர்ஸுக்கே 2 க்ரோருக்கு மேல தேவைப்படுது. அப்ப உங்களுக்கு இது எவ்வளவுக்கு ஓகேயா இருக்கும்ன்ற ஒரு கேள்வியா வரும். அப்ப இந்த விஷயத்தை கொஞ்சம் தீர்மானிச்சிடணும். இப்ப ஜப்பான், சைனா, ஆஸ்திரேலியா எல்லாமே இதுக்கு சூட்டபிளா இருக்கும். ஓகே, ரெண்டாவது விஷயத்துக்கு போனோம்னா இதுக்கு நீங்க இப்ப இந்த இதுல தெரிவு செய்த பிறகு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் வெப்சைட்ல போய் இதுக்குரிய அப்ளிகேஷனை நீங்க ஃபில் பண்ணணும். அதை ஃபில் பண்ணிக்கல உங்களுக்கு இன்னும் 2 விஷயம் தேவைப்படும். நீங்க ஒரு சின்ன ஆர்டிக்கல் ஒன்றை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளணும் PDF ஃபைலா. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க இந்த கற்கை நெறியை ஏன் தெரிவு செய்றீங்க, இதால என்ன பயன் இருக்கு, இந்த கோர்ஸை நீங்க தெரிவு செய்யறதுக்கு உங்களோட ஆர்வம் என்ன என்றதை நீங்க எழுதணும். ரெண்டாவது விஷயம், இந்த கோர்ஸை படிச்சுட்டு வந்து இலங்கையின் அபிவிருத்திக்கு எவ்வாறான உதவியை நீங்க செய்ய போறீங்க, எவ்வாறு இதை இங்க பயன்படுத்தலாம் என்ற விஷயத்தை நீங்க எழுதணும். இது ரெண்டையும் எழுதி இந்த ஃபைல்ஸையும் நீங்க அந்த அப்ளிகேஷன்ல அப்லோட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஓகே, இதை நீங்க அப்லோட் பண்ணின பிறகு கவர்மெண்ட் என்ன செய்யும்னா இந்த ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண இயலுமான்றதை உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் ஊடாக உங்களை தெரிவு செய்வாங்க. கிட்டத்தட்ட 25ல இருந்து 50 பேரை தெரிவு செய்யறதுக்கு இருக்காங்க. தெரிவு செய்த பிறகு கவர்மெண்ட் அதுக்குரிய ஸ்காலர்ஷிப்பை கிராண்ட் பண்ண ஓகே பண்ணினோன்னு நீங்க அந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணி அங்க இருக்கக்கூடிய அப்டிடியூட் டெஸ்ட்டோ இன்டர்வியூ அந்த ப்ரொசீஜர்ஸை ஹேண்டில் பண்ணி நீங்க தெரிவு செய்யப்பட்டீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டியில ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு படிக்கிற முழு காசையும் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண போகுது. நீங்க அதை படிச்சு முடிச்சுட்டு இலங்கையில வந்து திருப்பி ஒர்க் பண்றதுக்கு ஒரு ப்ராப்பர் ஜாப்ல, ஈவன் கவர்மெண்ட் ஃபீல்டுலேயே நீங்க ஒரு நல்ல ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. குறிப்பா நாங்கள் இதை மீண்டும் மீண்டும் கதைக்கிறக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, படிச்ச சமூகத்திலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் இதை இலகுல இந்த விஷயங்களை செய்து அப்ளை பண்ணிக்கொள்ள இயலும். ஆனால் ஒரு பின்தங்கிய குடும்பத்திலிருந்து வர்ற பிள்ளையும் இதை பயன்படுத்திக் கொள்ளணும், இந்த சந்தர்ப்பத்தை விளங்கி ட்ரை பண்ணணும்ன்றது. இதுக்குரிய முழு உதவிகளையும் செய்ததற்கு தளம் அமைப்பு நானும் தயாராக இருக்கிறோம். நீங்க இந்த மாவட்டத்தில் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கைட் பண்ற ஒரு குரூப்பை பில்ட் பண்ணி கொண்டிருக்கோம். அந்த குரூப்புகளால இதுக்குரிய உங்களுக்கு பூரண கைடன்ஸை தர முடியும். உங்களோட ரிசல்ட்ஸை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு குறைஞ்ச ரிசல்ட்ஸ் எனக்கு கிடைக்காது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு நல்ல இங்கிலீஷ் ஃப்ளூவன்சியும் நீங்க எப்படி ஒரு படிக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் செட்டும் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் இதை ட்ரை பண்ணுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்க என்றதை கேட்டுக்கொள்கிறோம். எந்த உதவியாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.